இந்த கோயில் 1993 டாக்டர் ஜேசுதாஸ் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு 2002 மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் அறங்காவலர் சபை திரு ராஜி சிவராமன் முத்துசாமி பிள்ளை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கோயிலில் சபரிமலை ஐயப்ப தேவஸ்தானத்தில் நடைபெறும் ஒவ்வொரு பூஜைகளும் ஒத்த பூஜையாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு அங்கு பூஜை செய்யும் தந்திரிமார்கள் தான் இங்கேயும் பூஜை செய்கிறார்கள். அங்குள்ள முறைப்படி எல்லா பூஜைகளும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு விசேடமாக ஆயில்ய நட்சத்திரத்தில் நாகராஜ பூஜை, மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை கருப்பணசாமி பூஜை விசேடமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கிருந்து சபரிமலைக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இங்கு சத்தியமான பொண்ணு படி ஏறி அவர்களை விரதத்தை பூர்த்தி செய்யக்கூடியதாக இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் நடைபெறும் விஷயங்களை இந்த லங்காஸ்ரீ நெட்வொர்க் சிஸ்டம் இந்த உலகில் வாழ் தமிழ் அனைவருக்கும் கொண்டு செல்வதை நாங்கள் மிக பெருமையுடன் அவங்களை வாழ்த்துகிறோம்.